கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் முதல் வசனம். திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. உதாரணத்திற்கு பார்க்கும்போது வேதத்தில் எங்கே மது அருந்தக்கூடாது என்று எழுதியிருக்கிறது என்று கேட்பவர்கள் பலர். இது போன்ற வசனங்கள் தான் அதற்கு பதில். திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். பெரிய பணக்காரர்கள் குடித்தார்கள் என்றால் தங்கள் வீட்டிற்குள்ளேயே குடித்து வெறித்துக் கொள்வார்கள். அவர்கள் செய்வது ஒன்றும் வெளியே தெரியாது. ஆனால் ஒரு ஏழை குடித்தான் என்றால் ஊருக்கே தெரியும். அவன் அப்படி அமளி பண்ணுவான். எங்கே இருக்கிறான், என்ன செய்கிறான் என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனை பார்ப்பவர்களுக்கு தெரியும். குடித்து தெளிந்த பின், ஐயோ நான் அப்படியா செய்தேன் என்று கூறுவான். எத்தனையோ பேர் குடித்த பின் அவருடைய புத்தி மழுங்கி போவதால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்கள் அறியாதபடி சகல கெட்ட செய்கைகளையும் செய்வார்கள். ஏன் கொலையே கூட செய்து விடுவார்கள். இப்படிப்பட்டதான காரியங்களை அடிக்கடி நாம் செய்தித்தாள்களிலே நாம் வாசிக்கிறோம். அந்த குடியினால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. புத்தி இல்லாத காரியத்தை செய்ய தூண்டும். அந்த குடியை குடிப்பவன் எப்படி ஞானவானா இருக்க முடியும்? நான் கொஞ்சம் தான் குடிக்கிறேன் என்று சொல்பவர்கள் அதிகம். அதிகம் படித்தவர்களும் அப்படி செய்கிறார்கள். விஷத்தை கொஞ்சம் குடித்தால் என்ன, நிறைய குடித்தால் என்ன, விஷம் விஷம்தான். கள்ளச்சாராயத்தை குடிப்பவர்களும் உண்டு. அதை குடித்த பின் ஆஸ்பத்திரிக்கு வந்து என்ன பயன்? அவருடைய கிட்னி வேலை செய்யாது, கண்கள் பார்வை இழக்கும். சிலர் மரித்தும் போயிருக்கிறார்கள். ஒரே அடியாக மரித்தால் நல்லது. ஆனால் இப்படி ஒவ்வொரு நாளும் டயாலிசிஸ் செய்வதும் கண் தெரியாமல் போவதும் எத்தனை கடினம். சிறிது நேர இன்பத்திற்காக குடித்துவிட்டு வாழ்நாள் முழுவதும் படும் பாடுகள் ஏராளம். குடி குடியை கெடுக்கும். பெண்களும் இந்த நாட்களில் குடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எத்தனை கொடுமை! குடிப்பவர்கள் அதை நிறுத்த வேண்டும். இதனால் எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து போனதுண்டு. பிள்ளைகளின் வாழ்க்கை பறிபோனதுண்டு. வேலைகள் பறிபோனதுண்டு. அத்தனை கொடிய குடியை குடித்து உங்கள் வாழ்க்கை ஏன் தொலைப்பானேன்? பரியாசம் செய்து அமளி பண்ணும் குடியை நிறுத்துவோம். அதனால் மயங்குகிறவன் முட்டாள், ஞானவான் அல்ல. கர்த்தர் தாமே அப்படிப்பட்டவர்களை விடுதலை ஆக்குவாராக. நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, குடிக்கும் மதுவுக்கும் அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் தயவாய் விடுதலை ஆக்குவீராக. டாஸ்மாக் கடைகள் மூடப்படட்டும். அரசாங்கம் மக்களை அடிமைகளாக்காமல் வேறு எதன் மூலமாவது பணத்தை சம்பாதிக்கும் வழியை பெற்றுக்கொள்ளட்டும். ஏழை மக்கள் இந்த குடியிலிருந்து விடுதலை பெற்று கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுப்பீராக. தாங்கள் செய்வது தவறென்று உணர்கிற இருதயத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.
Take care of your health. Thank you. May God bless you all. Amen. Take care of your health. Thank you. May God bless you all. Amen. Take care of your health. Thank you. May God bless you all. Amen.